Mannar நகர சபை கலைக்கப்பட்டு உள்ளூராட்சி உதவி ஆணையாளரின் கையில் செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிறைவடைந்து உத்தியோகபூர்வமாக ஆட்சி பொறுப்பை ஏற்ற முதலாவது சபை அமர்விலிருந்து இன்று மூன்றாவது சபை அமர்வு வரை கூச்சல் குழப்பங்களுடன் எந்தவித தீர்மானங்களும் நிறைவேற்றப்படாமல் சபை அமர்வானது ஒத்திவைப்பு செயற்பாட்டின் மூலம் காலத்தை வீண் விரயம் செய்துள்ளது. மன்னார் நகர சபையின் இன்றைய கூட்டம் இன்று 27ஆம் தேதி காலை 10 மணியளவில் மன்னார் நகர சபையின் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது நகர சபையின் கடந்த மாதத்திற்கான கூட்டறிக்கையில் பல்வேறு தவறுகள் உள்ளது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உறுப்பினர்களின் கோரிக்கைகளுக்கு அமைவாக கடந்த மாத கூட்டறிக்கை திருத்தங்களுடன் சமர்ப்பிக்கும் வகையில் நாளை வியாழக்கிழமை 28ஆம் திகதி வரையில் சபை அமர்வை மன்னார் நகர சபையின் தவிசாளர் ஒத்திவைத்தார். இதன்படி சபையின் மூன்றாவது அமர்வு மீண்டும் நாளை வியாழக்கிழமை 28ஆம் திகதி காலை 9 மணிக்கு இடம்பெற உள்ளது. இதேவேளை வவுனியா மாநகர சபையானது சபை ஆரம்பமான முதல் நாள் சபை அமர்விலிருந்து இன்று வரை வவுனியா நகரத்தில் பல்வேறு முன்மொழிவுகளை செய்து வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. வவுனியா மாநகர சபையின் செயற்பாட்டினை முன்மாதிரியாக கொண்டு மன்னார் நகர சபையினர் செயல்பட வேண்டும் அல்லது உடனடியாக மன்னார் நகர சபையை கலைத்து உள்ளூராட்சி உதவி ஆணையாளரின் கட்டுப்பாட்டில் எடுத்து மக்கள் பயன்பெறும் வகையில் சபையை நடத்திச் செல்ல வேண்டும் என்று மன்னார் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்களும் கல்வியாளர்களும் கருத்து தெரிவித்தனர். கூடுதலாக மக்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் எதிர்பார்த்தது போலவே மன்னார் நகர சபை கலைக்கப்பட்டு உள்ளூராட்சி உதவி ஆணையாளரின் கட்டுப்பாட்டில் சென்று மீண்டும் நகர சபைக்கான முதல்வர் தேர்தல் ஒன்று ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. மன்னார் நகர சபையினரின் பல்வேறு சர்ச்சை முரண்பாடுகளால் மன்னார் நகருக்குள் செய்யப்பட வேண்டிய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் முடங்கி போயுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தெரிஞ்சா தானே.
விட.
நான் கௌரவ தலைவர்களே, நான் போகக்கும்னா ஒரு கருத்து சொல்லி போயிட்டு.